Prabanja Sakthi TV.
Video 25.
கடமை மாத இதழ்
ஜனவரி 2005. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
ஜனவரி 2005 நீங்கள் வெளியிட்ட புத்தாண்டு வாழ்த்தை இப்போது வாசிப்பீர்களா?
உலக பொருளாதாரங்களை ஒன்றாக்கியது போல் உலக நாகரிகங்களை ஒன்றாக்க வேண்டும் சொன்னவர் பாரத பிரதமர் மன்மோகன் சிங். வரவேற்க வேண்டிய வாசகம். கீழே இருப்பவர்கள் மேலே வர தயார். மேலே இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? மன்மோகன் கேட்டு சொல்லட்டும். மதுராவில் பிறந்த யாதவனும் காஞ்சியில் பிறந்த தமிழனும் எண்ணி பார்த்தால் இருவேறு துருவங்கள். அவர் நானே கடவுள் என்றார், இவர் கடவுளே இல்லை என்றார். இருவரும் ஒரு கருத்தில் ஒருமித்தார்கள். கடமையை செய்வதே நிறைவான வாழ்வு. சொன்னவரை மறந்தால் பரவாயில்லை, அவர்கள் சொன்னதை மறந்தால் வாழ வழியில்லை. தேர்தல் வந்தால் ஏழையின் வயிறு காய்வது தெரிகிறது. ஆட்சிக்கு வந்தால் பொருளாதார சீர்திருத்தம் கண்ணை மறைக்கிறது. இப்படியே போனால் இந்தியா இரண்டாகிவிடும். நாற்காலி மயக்கத்தில் நடுத்தர மக்களை மறந்தே விடுவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த தேர்தல் வரத்தான் போகிறது. பரோடா வங்கி வாடிக்கையாளர், ஊழியர், நிர்வாகம் உட்பட அனைவருக்கும் இதயங்கனிந்த புத்தாண்டு வாழ்த்துகள். I wish you a very happy new year. Naya சால் முபாரக் ஹோ.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி.
உதித்த எண்ணம். செய்தி, Benefit of moderation. Lord Krishna says in Bhagavad Gita, yoga, which rids one of bondage, is accomplished only by him who is regulated in diet and recreation, and not by one who overeats nor one who observes a complete fast.
அப்போது முனிவர்கள் காட்டிலே போய் கடுந்தவம் செய்ததும் இப்போது சிலர் வீட்டிலே பட்டினி கிடந்து நோன்பு இருப்பதும் தேவையற்ற முயற்சிகள்.
செய்தி, Women at risk. Economic dependence has rendered millions of women vulnerable to HIV AIDS because they are unable to set the terms of their relationship with men.
பொருளாதார ரீதியாக பெண்கள் ஆண்களை சார்ந்து வாழும் நிலை மாற வேண்டும். பெண்கள் எதிலும் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும்.
செய்தி, Palestine's patriarch, Yasser Arafat gave the Palestinians a national identity, placing their destiny firmly on the map and on the world's conscience. His burial in Ramallah was rendered grandiose by the love and adulation, the fury, sorrow and despair of a people bereft.
ஒரு சரித்திர நாயகன் சாய்ந்து விட்டான். அவனை நம்பி வாழ்ந்த பாலஸ்தீன மக்கள் சாய்ந்து விடாமல் உலக நாடுகளும் தலைவர்களும் பார்த்து கொள்ள வேண்டும்.
செய்தி, Manmohan for honorable solution to Naga problem. The Prime Minister Manmohan Singh favors a mutually acceptable and honorable solution that can ensure that the Naga people live a life of peace with dignity and self-respect.
வட இந்தியாவில் ஆரிய தேசம் உருவாக்கப்பட்ட போது மங்கோலிய இனத்தவரான நாகர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. அந்த காயம் இன்னமும் ஆறவில்லை. மன்மோகன் சிங் அரசு நாகர்களுக்கு நீதி வழங்கட்டும்.
செய்தி, Kanchi Acharya jailed. The Sankaracharya of the Kanchi Kamakoti Peedam, Sri Jayendra Saraswati was arrested on charges of abetting the murder of Sankaranarayanan, manager of the Sri Varadarajaswamy Temple.
சங்கராச்சாரியார் சந்தேகப்படும்படி நடந்ததே பெரிய குற்றம். இந்த வழக்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு அக்னி பரீட்சை.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் 2, வான் சிறப்பு. குறள்: விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும்.
கடல் நீரை பயன்படுத்தி மனிதன் வாழ முடியும் என்றால் கடல் எப்போதோ வற்றி போயிருக்கும். அதற்கு பிறகு பரவும் வெப்பம் உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் அழித்திருக்கும். அதனால்தான் இயற்கை கடல் நீரை உப்பு நீராக வைத்திருக்கிறது.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். Who is a Hindu? Hindu எனப்படுபவர் யார்? இந்திய உச்சநீதிமன்றத்தின் இந்த கேள்விக்கு 1995இல் பிஜி திலக் என்பவர் பின்வருமாறு பதில் சொன்னார். வேதங்களை பயபக்தியோடு ஏற்றுக்கொண்டு முக்திக்கான வழிகள் பல இருக்கின்றன என்ற உண்மையை உணர்ந்து வழிபட வேண்டிய கடவுள்களின் எண்ணிக்கை அதிகம் என்பதையும் தெரிந்தவன் எவனோ அவனே இந்து. இந்த கூற்றை சரி என்று நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் வேதங்களை பற்றி எதுவும் தெரியாமல், முக்தியை பற்றிய எண்ணமே இல்லாமல், எந்த கடவுளையும் வணங்காமல் வாழும் கோடிக்கணக்கான மக்களை இந்துகள் என்று ஏற்றுக்கொண்டிருப்பதும் இந்து மதத்தின் சிறப்புதான்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
400 மைல் இடைவெளி இருந்தாலும் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரா ஆகிய இரண்டு இடங்களிலும் பல அம்சங்கள் ஒரே மாதிரி காணப்படுகின்றன. மொஹஞ்சதாரா நகரம் மிகவும் சிறப்பாக திட்டமிடப்பட்ட பிறகே உருவாக்கப்பட்டது. 4 திசைகளிலும் ஏறத்தாழ அரை மைல் நீளத்திற்கு நேராக வளைவு இல்லாமல் தெருக்கள் அமைக்கப்பட்டன. வீடுகளின் அளவு வித்தியாசப்பட்டாலும் சுட்ட செங்கல், களிமண் மற்றும் சுண்ணாம்பு கலவையால் கட்டப்பட்டன. கட்டட வேலைக்கு கற்கள் பயன்படுத்தப்படவில்லை. இப்படிப்பட்ட கட்டடக்கலையை சிந்து சமவெளி திராவிடர்கள் ஆரியர்கள் சொல்லி தெரிந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. இன்னும் 5 கோடி ஆண்டுகளில் அட்லாண்டிக் சமுத்திரம் விரிவடையும் என்றும் செங்கடல் அகலமாவதால் பாரசீக வளைகுடா நிலப்பரப்பாகிவிடும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். தற்போது பூமத்திய ரேகைக்கு தெற்கே உள்ள ஆஸ்திரேலியா கண்டம் பூமத்திய ரேகைக்கு வடக்கே வந்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி நிலப்பரப்பு நகர்வது போல் சமுத்திரங்களாக காட்சியளிக்கும் நீர்ப்பரப்பும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. When a noun is followed by apostrophe s to show possession or ownership, it is said to be in the possessive case. Example, I saw Narayan's car. The possessive case can denote many kinds of relationship other than possession. Jaya's office, office where Jaya is employed. Dr. Chitra's patient, patient treated by Dr. Chitra. Napoleon's victory, victory achieved by Napoleon. Be a man of quotations. An honest man is the noblest work of God. Your smiles will be returned. Art does not fill your stomach but stimulates your mind.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். பாஹர் பாஹர் வெளியே, ஜல்தி ஜல்தி சீக்கிரம், மத் மத் டு not, தேக்கோ தேக்கோ பார், ஜாவோ ஜாவோ போ. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். தும் பாஹர் ஜாவோ, தும் பாஹர் ஜாவோ நீ வெளியே போ. தும் பாஹர் மத் ஜாவோ, தும் பாஹர் மத் ஜாவோ நீ வெளியே போகாதே. தும் யஹான் தேக்கோ, தும் யஹான் தேக்கோ நீ இங்கே பார். தும் வஹா மத் தேக்கோ, தும் வஹா மத் தேக்கோ நீ அங்கே பார்க்காதே. தும் ஜல்தி ஜாவோ அவர் தேக்கோ, தும் ஜல்தி ஜாவோ அவர் தேக்கோ நீ சீக்கிரம் போய் பார்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
சமூகத்தில் சிலர் தீண்டத்தகாதவர்கள் என்று இருந்த இந்து மத நம்பிக்கைக்கு இந்திய அரசியல் சாசனம் முற்றுப்புள்ளி வைத்தது. சமூகம், மதம், சம்பிரதாயம் இவற்றின் அடிப்படையில் யாரையும் தீண்டத்தகாதவர் என்று சொல்வது, நடத்துவது சட்டப்படி குற்றமாகும். தீண்டாமையை எந்த வழியில் கடைபிடித்தாலும் அச்செயல் குற்றமாக கருதப்பட்டு குற்றத்தை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இந்திய அரசியல் சாசனப்படி இராணுவம், கல்வி ஆகிய இரு துறைகளில் மட்டுமே எவருக்கும் பட்டம் வழங்கும் உரிமை அரசுக்கு உண்டு. பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஆகிய தேசிய விருதுகளை பட்டமாக நினைத்து ஒருவருடைய பெயருக்கு முன் அல்லது பெயருக்கு பின் போட்டுக்கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் அவர்கள் விருதை இழக்க நேரிடும்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
உன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன் நண்பனின் மனம் உன்னை விட்டு விலகிவிடும். ஆனால் தனக்கு சமமாக நீ வளரும் வரை உன் வழிகாட்டி உன்னை ஒதுக்க மாட்டான்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
1977இல் நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது எதிர்பார்த்ததுதான். ப. ராமச்சந்திரனின் புதிய ஜனதா கட்சி முக்கால்வாசி தொகுதிகளில் ஜாமீன் தொகையை பறிகொடுத்தது எனக்கு வருத்தத்தை கொடுக்கவில்லை. இப்போதாவது பாராவுக்கும் அவருடைய பக்கவாத்தியங்களுக்கும் புத்தி வரும் என்று மனதுக்குள் மகிழ்ந்தேன். சினிமாவில் கதாநாயகனாக மக்களை மயக்கிய எம்ஜிஆருக்கு அரசியலில் நகைச்சுவை பாத்திரம்தான் கிடைத்தது. ஆட்சிக்கு வந்ததால் அரசாங்கத்திற்கு தலைமையேற்று முதலமைச்சரான பிறகும் அவரிடம் பார்த்து பாராட்டும்படி எந்த சிறப்பான திட்டமும் செயலும் தென்படவில்லை. எம்ஜிஆருக்கு மது அருந்தும் பழக்கம் இல்லாமல் போயிருக்கலாம். அளவுக்கு மீறி மது அருந்துவதால் தீமைகள் ஏற்படுகின்றன என்பது உண்மைதான்.
ஆனால் எம்ஜிஆர் கொண்டு வந்த பூர்ண மதுவிலக்கு சட்டம் பூர்ண கோமாளித்தனம். அந்த சட்டத்திற்கு குள்ளாய் போட்டுவிட்டு குடிப்பவர்கள் குடித்து கொண்டுதான் இருந்தார்கள். அனுபவம் இல்லாமல் இது எனக்கு எப்படி தெரியும்? எம்ஜிஆரை பொறுத்தவரையில் தமிழக அரசியலும் சினிமா தான். அவர்தான் கதாநாயகன், கருணாநிதி வில்லன். சினிமாவில் வில்லனோடு சண்டை போட்டு கதையை ஓட்டினார். அதேபோல் ஆட்சியை நடத்திவிடலாம் என்று நினைத்தார். எல்லோரும் சினிமா பைத்தியம் இல்லை. அவருக்கு அரசியல் செல்வாக்கு குறைய ஆரம்பித்தது. மீண்டும் சினிமாவுக்கு போய் வில்லனை போட்டு உதைத்து அப்பாவி கிராமவாசிகளை மயக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் துடித்தார். திமுகவிடம் கருணாநிதியிடம் குறைகள் இருந்தாலும் திமுக கொள்ளையர் கூட்டம் என்றும் கருணாநிதி குண்டர் தலைவன் என்றும் சொன்னால் எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்வார்களா? 1980இல் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் கருணாநிதியும் இந்திரா காந்தியும் ஒன்றாக நின்றபோது அவர்களை ஆதரித்து ஓட்டு போட்டார்கள். ஆட்சி கலைக்கப்பட்டு முதலமைச்சர் பதவியை இழந்தவுடன் மீண்டும் பவுடரை பூசிக்கொண்டு எம்ஜிஆர் சினிமாவுக்கே போய்விட்டார். அதனால்தான் அவரை சினிமாக்காரன் என்று சொன்னேன், சொல்கிறேன்.
அடுத்த தலைப்பு கவிதை.
தந்தை நம் பிறப்புக்கு காரணமானவர். கண்ணுக்கு தெரிந்த பிரம்மன். வளர்க்கும் வரை மதிக்கிறோம். சாப்பாடு வேண்டும், கை செலவுக்கு கொஞ்சம் காசும் வேண்டும். அவரை விட்டால் வேறு வழி? மதிக்கிறோம், பணிகிறோம், நம் தேவைகள் பூர்த்தியாகும் வரை. வாலிபம் வந்ததும் தந்தையே தடைபோல் தெரிகிறார். நம்மை கேள்வி கேட்கக்கூடாது. நம் எண்ணங்களை அவரிடம் சொல்லக்கூட முடியவில்லை. சிறிய இடைவெளி பெரிய இரும்பு சோறாகிவிட்டது. பணம் மட்டும் தேவை, அப்பா தேவையில்லை. பார்த்தாலே எரிச்சல் வருகிறது. சினிமா பற்றி, சிகரெட் பற்றி, பக்கத்து வீட்டு பதுமை பற்றி நம் மனதில் எத்தனை எண்ணங்கள். அதையெல்லாம் பற்றி அவர் நினைப்பதே இல்லை. படித்தாயா, பாஸ் ஆகி விட்டாயா, வேலை கிடைத்ததா, முயற்சி செய். இந்த வார்த்தைகள் மீது நமக்கு வெறுப்பு. அவர் மீது வெறுப்பாகிவிட்டது. வேலை கிடைத்தது, பொறுப்பு வந்தது. மேலதிகாரிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம். அப்பாவே தேவலை, அவருக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. அதிகாரி அப்படி இல்லை. சீதனம் நிறைய, பெண் பிடிச்சிருக்கா, தலையை ஆட்டுகிறோம். நாமே தந்தையாகிறோம். ஆம், இன்னொரு பிரம்மன்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். 1. முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் ஆகிய நான் இருக்கும் வரையில் தமிழ்நாட்டின் மீது இந்தியை திணிக்க அனுமதிக்க மாட்டேன் என்று தமிழக முதல்வர் சொல்லி இருக்கிறாரே, உங்கள் கருத்து என்ன? 2. கடமையை 2020 ஏப்ரல் மாதம் ஏன் நிறுத்தினீர்கள்? 3. பிரபஞ்ச சக்தியை ஒருவர் கூட கடவுளாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன செய்வீர்கள்?
3500 ஆண்டுகளுக்கு முன் வெடித்த ஆரிய திராவிட போர் தமிழ்நாட்டில் இன்னமும் தொடர்கிறது. திராவிட இன உணர்வுள்ள தமிழர்கள் இந்தியை ஆரிய இனத்தின் அடையாளமாக பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் இந்தி வெறுக்கப்படுவதற்கு இதுவே காரணம். பிரபஞ்ச சக்தி நிறுவனம் ஒரு நாள் இந்த ஆரிய திராவிட போரை நிச்சயம் முடிவுக்கு கொண்டு வரும்.
2020 ஏப்ரலில் கொரோனா தொற்று நோய் பரவ ஆரம்பித்த போது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நூலகங்களும் மூடப்பட்டன. கடமையை படிப்பதற்கு வாசகர்கள் இல்லை. எனவே கடமை நிறுத்தப்பட்டது. ஒருவர் கூட பிரபஞ்ச சக்தியை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நான் கவலைப்பட மாட்டேன். என் மரணத்திற்கு பிறகு என் ஆத்மா பிரபஞ்ச சக்தியாக மாறி செயல்படும். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.